பெரியார் அண்ட் அம்பேத்கர் இந்த இருவரில் பட்டியல் சமுதாயத்திற்கு யார் நல்லது செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் முதல்ல பட்டியல் சமுதாயத்தை ஏமாத்துறாங்க. அவங்க ஏமாற்ற மட்டும் பரவாயில்ல, அவர்களை மற்ற சமூகங்களுக்கு எதிராக கருவியாக பயன்படுத்துகிறாங்க இந்த திராவிட கழகங்கள். இப்போது பெரியார் எடுத்துப்போம். பெரியார் பேசிய ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் நம்ம தலையாக எடுத்துப்பார். ஒன்று, சாதி வாரியாக கணக்கெடுப்பு கொடுத்து அந்தந்த சமூகங்களுக்கு அதுக்கான பிரதிநிதித்துவம் தரணும், அவர்களுக்கான அங்கீகாரம் தரணும். ரெண்டாவது பார்த்தோம்னா பெண் உரிமை, பெண்களுக்கும் சம உரிமை தரணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் ஐயா எடுத்துப்பார். பெரியார் அவர்கள் பேசிய பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழுக்கு காட்டு மிராண்டின்னு சொல்கிறது, தங்கத்தட்டில் வைத்த மலம் திருக்குறள் என்று சொல்வது, அதுக்கப்புறம் பார்ப்பான் எதிர்ப்பை அதிகமாக எதிர்த்தார். அது மட்டும் இல்லாமல் பார்ப்பானை எதிர்த்து இஸ்லாமியர்கள் பெருசாக எடுத்தார். நம்ம வந்து சாணியில் கை வைக்கிறதுலாம் மனித மலத்தில் கை வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமத்தையும் அவர் பேசியிருப்பார். ஆக மொத்தத்தில் எங்கேயுமே பெரியாரால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ பெரிய அளவு ஏதாவது ஒரு கிடைச்சிருக்குன்னு கிடைக்கல. ஆனாலும் ஒரு பொய்யான பிம்பம் பெரியார் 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 சொல்லி ஒரு பெரிய ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. இதுவே அம்பேத்கர் அவர்களை இவங்க கையில் எடுத்திருந்தாங்கன்னா அப்போ அம்பேத்கர் அவர்கள் சட்டங்கள் அதில் வந்துடும். நம்ம பெரிய பெரியாருடைய அவர் பேச்சோ மற்ற விஷயங்கள் எடுக்கும்போது அங்கே தெரியும், நீங்கள் வந்து காமம் உங்களுக்கு முக்கியம் என்றால் யாருக்கு வேணும் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் இந்த மாதிரிலாம் அது இதெல்லாம் வர்றதுனால அது மூடி மறைச்சி திருமணம் கடந்த உறவு, கள்ளக்காதல் கிடையாது நல்ல காதல், இந்த மாதிரிலாம் சொல்லி அதை உருட்டிக்கிட்டு இவங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுனாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுனாங்க, பெரியார் இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து உருட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் இதுவே அம்பேத்கரை கையில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட பண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். அப்போது பெரியார் என்ற ஒரு மனிதர் மதிக்க மாட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அம்பேத்கர் இருக்கிறாரு, அம்பேத்கர் என்ன செய்தார் அப்படின்றால், ஒடுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், ஊர் பஞ்சாயத்து தலைவர் முதல் கொண்டு எல்லா இடங்களிலுமே வந்து அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்து அவர் சொல்லி சட்டத்தை எழுதினார். அது மட்டுமே கிடையாது, நீங்கள் தனியார் கம்பெனியும் சரி, இல்லை ஒரு வெஹிக்கிள் வாங்கினாலும் சரி, அதற்கும் அவர்களுக்கு வந்து சலுகைகள் உண்டு. அப்படி இருந்தும் இவர்கள் என்னைக்கு தெரியுமா நம்ம அம்பேத்கர் அவர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அவருடைய பிறந்த நாள், அவருடைய இறந்த நாள் அன்றைக்கு மாலை போடுவது, இங்கே மட்டும்தான் திராவிட கழகமும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் சரி கையில் எடுக்கிறாங்க தவிர அம்பேத்கர் எழுதிய சட்டத்தைப்படி அவர்களுக்கு முக்கியமான பதவிகள் தராங்கன்னா தரது கிடையாது, முக்கியமான பொறுப்புகள் தராங்கன்னா தரது கிடையாது, அவங்களுக்கு உரிமையை தராங்கன்னா தரது கிடையாது. இப்போ அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற சமூக மக்கள் ஒரு நூறு மார்க்கு எண்பது எடுத்தால் அரசாங்க வேலைக்கு போக முடியும். ஆனால் அதே எஸ்சி எஸ்டி மக்கள் பார்த்தோன்னா ஒரு அறுபது மார்க் எடுத்தால் வேலைக்கு போக முடியும். அப்படி இருந்தும் அந்த மக்களுக்கு அரசாங்க வேலை குறைவாக இருக்காங்க. அப்படி இருந்தும் அதிகாரம் என்பவர்களுக்கு எட்டாக்கணியாக இருக்குது. இப்போ இங்கே யார் இந்த அண்டையாண்டன்னா திமுகவும் அதிமுக தான். அதில் அதிகமாக பார்த்தா திமுக வந்து ஒவ்வொரு முறை மார்பு மார்பு தட்டி கொள்ளும். யாராவது ஒரு தலித் இளைஞர்கள் கஷ்டப்பட்டு படித்து மேலே வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிட்டாலும் வச்சுக்கலாம், உடனே பட்டத்தை குத்துவாங்க. திமுக இல்லை என்றால் இது நடந்திருக்காது, பெரியார் இல்லை இது நடந்திருக்காதுன்னு. அந்த இடத்துல அம்பேத்கர் இழுக்கவே மாட்டாங்க. அப்போது அம்பேத்கர் என்ற என்றால் இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயம் மேலே வந்திருக்குமா? வந்திருக்காது. அம்பேத்கர் எழுதிய சட்டம் இவ்வளோ இருந்துமே அடக்குமுறைன்னு சொல்றாங்க. அப்போ இங்க யார் ஆண்டுகிட்டு இருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன் அவங்க அதிகம் தரல? எங்கேயாவது கொங்கு வேளாண் கொண்டு ஆண்டிருக்காங்களா இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பிறகு? இல்லை ஒரு வன்னியர்கள் ஆண்டிருக்காங்களா? இல்லை வந்து முதலியார் ஆண்டிருக்காங்களா? இல்லை வந்து செட்டியார் ஆண்டிருக்காங்களா? இல்லை வந்து தேவாயன் ஆண்டிருக்காங்களா? முழுக்க முழுக்க அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் சாதி ஒழிப்பு பேர் சொல்லி. ஆனால் இன்னமும் ஒரு முக்கியமான அமைச்சர் பதவி திமுக தரவே மாட்டேங்குது. இப்போ இந்த இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. இவங்க அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் இறங்கும் பொழுது சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பட்டியல் சமூகத்தை வாழ வைப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பட்டியல் சமூகம் அழிஞ்சிட்டு தான் இருக்குது. நரிக்குறவ பெண்ணோடு உட்காந்து சாப்பிட்டு போட்டோ எடுத்தவங்க அந்த சமுதாயத்திலிருந்து எத்தனை பேருக்கு இவங்க அடையாளம் காமிச்சிருக்காங்க பாருப்பா, இத்தனை பேர் வந்து நாங்கள் வந்தவொடனே அரசாங்கம் கொடுத்துட்டோம், நாங்கள் வந்தோடனே இவ்வளோ பேர் பட்டதாரியை நாங்கள் படிக்க வச்சு இப்போ முடிச்சிட்டோம். ஏன்னா மூணு வருஷத்துக்கு முடிஞ்ச பட்டதாரி எது இருந்தாலும் இல்லை வந்து பட்டதாரிக்கு நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பட்டியல் சமுதாயத்திற்குரிய நடிகர் சமுதாயத்தையோ இருளர் சமுதாயத்தையோ இவங்க அதிகாரத்தை கொண்டு வந்தாங்களா? கொண்டு வந்துக்க மாட்டாங்க. அப்போ இவர்கள் பெயருக்காக பெயருக்காக அம்பேத்கரை பயன்படுத்துவாங்க, ஈவேரா ராமசாமியை பயன்படுத்துவாங்க. ஆனால் அதிகாரத்தை தரவே மாட்டாங்க. ஆனால் பள்ளிப்படுவது மட்டும் உயர்ந்த சாதி காமிப்பாங்க. இவங்களாம் இவங்கெல்லாம் சாதி வெறியை சொல்லி காமிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல உண்மையாகவே அம்பேத்கர் ஒரு தனி மனிதன் இல்லை என்றால், ஏன்னா சட்டம் எழுதி இவங்க அதிகாரத்தை அதிகாரம் தரல. அப்போ சட்டம் எல்லாம் இருந்திருந்தால் அதிகாரத்தை இவங்க கொடுத்துருப்பாங்களா? கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ பட்டியல் சமுதாயத்துக்கு பெரியாரை விட அதிகமாக நன்மை செய்தது அம்பேத்கர் அவர்கள். அன்றைக்கு போட்ட அவர் ஒரு கையெழுத்து, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இந்த சலுகைகள் போன்ற கையெழுத்து இன்னும் அடுத்த நூறு வருஷம் செல்லு செல்லுமே தவிர பெரியார் பேசிய எந்த ஒரு வாதமோ எந்த ஒரு சொற்களோ வந்து பயன்பெறாது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பெரியார் தூக்கி வெளியே போட்டால் மட்டும்தான் அம்பேத்கர் அவர்கள் உலகம் இந்தியா முழுக்க உள்ளுக்கு வருவாங்க. அதே மாதிரி தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் அம்பேத்கர் அவர்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவங்க பெரியாரை வந்து ஓட்டு வங்கியாக பயன்படுத்துறாங்க, அம்பேத்கர் அவர்கள் வந்து சாதிக்காக பயன்படுத்துறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் தான். இந்த பெரியாரிசம் பேசுறவன் எங்கேயுமே எப்பொழுதுமே நல்லா கவனிச்சு பாருங்க, பெரியாரிசம் பேசுபவன் எந்த இடத்துலையுமே தாழ்த்தப்பட்ட மக்களோ பட்டியல மக்களோ அதிகாரத்துக்கு வரணும்னு பேசவே மாட்டாங்க. ஆனால் அவர் என்ன பேசுவாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரணும், அதனால அவங்க சாதி ஒழின்னு பேசுவாங்க தவிர திமுக என் திமுகவுக்கு என்றைக்கெல்லாம் ஆபத்து வருகிறதோ, திமுக என்றைக்கெல்லாம் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அன்றைக்கு மட்டுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டியல் சமுதாயம் பேசுவாங்க தவிர அந்த பட்டியல் சமுதாயத்துக்கு பேசி நம்ம நம்ம பேசிட்டோம், இன்னைக்கு திமுக ஆட்சி வந்துச்சு, அந்த பட்டியல் சமுதாயத்துக்கு உரிமைகளை வாங்கி கொடுப்போம், அமைச்சர் பதவி வாங்கி கொடுப்போம், இல்லை முக்கியமான மாவட்ட செயலர் பதவி வாங்கி கொடுப்போம், அன்னைக்கு பேசவே பேசாது. எப்போதுமே பட்டியல் சமுதாயம் அசிங்கப்படும் போதோ அல்லது அவதிப்படும் போதோ அல்லது வந்து அதிகாரத்துக்கு வர நினைக்கும் போதோ அன்றைக்கு தி பெரியார் கழகம் வந்து பேசவே பேசாது. இவங்க திமுகவுக்கு என்றைக்கெல்லாம் ஆபத்து வருதோ அன்றைக்கு மட்டுமே பெரியார் கழகம் பட்டியல் சமுதாயம் பேசும், பட்டியல் இருக்கும். ஆனால் எப்பொழுதுமே சாமியாக இருப்பது அம்பேத்கர் அவர்கள் மட்டும்தான். அவர்தான் இந்த பட்டியல் சமூகத்து இந்தியா முழுக்க உள்ள ப பிள்ளைகள் படிக்கணும், எதிர்கால சமுதாயத்தெல்லாம் சொல்லி முழுக்க முழுக்க அந்த சமுதாயத்தை வாழ்ந்தவர் வந்து அம்பேத்கர் மட்டும்தான். அப்போது எல்லா கிரெடிட்டும் அம்பேத்கர் போய் சேரணுமே தவிர பெரியாருக்கு சேரக்கூடாது. இங்கே தவறாக புரிட் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.